ம்.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக வந்து லவ் ஸ்டோரி போட்டுட்டு இருந்தோம். லவ் ஸ்டோரி அதுலேயுமே வந்து லாஸ்ட் பார்ட் வந்து மிஸ் ஆகுது. இன்னும் அதை அப்லோட் பண்ணலை. சீக்கிரமாகவே அதை அப்லோட் பண்ணிடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக மேரேஜ் பண்ணியாச்சு. லவ் பண்ணிகிட்டு இருந்து வீட்டில் சொல்லி ஏதோ கொஞ்சம் ஃபைட்டிங் அந்த மாதிரி வந்து மேரேஜ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து என்னோடய மேரேஜ் லைஃப் பற்றி சொல்லணும் இல்லையா? கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அதனால் வந்து இது வந்து மேரேஜ் ஆனதுக்கு பின்ன என் லைஃப் எப்படி இருக்குது, இப்போ எப்படி போயிட்டு இருக்குது, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில பேர் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அப்படி பார்க்காதீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு.
பாருங்க, இது ஸ்கிப் பண்ணாம பார்க்க சொல்லதுக்கு காரணம் வேற எதுக்கும் இல்லை, நம்ம நிலமை எப்படி எப்படி நடந்துச்சுங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக மட்டும்தான்.
என் பேர் வந்து திவ்யா. நான் வந்து கோயம்புத்தூர் பொண்ணு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கன்னியாகுமரி. உங்கள் எல்லாருக்கும் தெரியல, இவர் வந்து கன்னியாகுமரி. இப்போ வந்து நம்மளோட கோயம்புத்தூரில் இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்க கல்ச்சர் எப்படி இருக்கும், ஃபுட்டுலேருந்து எல்லாமே எப்படி இருக்கும்னு சொல்லி, லாங்குவேஜ் முதல் கொண்டு எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்குன்னு. ஆனால் கன்னியாகுமரியில் ஆப்போசிட் அப்படியே லாங்குவேஜாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இங்கே இருக்க கல்ச்சரும் கூட வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். நான் வந்து மேரேஜ் பண்ணிவிட்டு எனக்கு அப்பா கிடையாது. என் அப்பா டெத் ஆகிட்டாங்க. டெத் ஆகிட்டு 4 இயர்ஸ் ஆன பின்ன தான் நான் இவரை மேரேஜ் பண்ணேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் டைம்லேயும் எங்களுக்கு பெருசாக அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணவோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவோ யாருமே இல்லை. உண்மையாகவே அதுதான் உண்மை. எங்களுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் மேரேஜ் முடித்து நாங்கள் 4 பேர் 5 பேர் தான் வீட்டில் இருந்தோம். மேரேஜ் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் அளவாக தான் சொல்லி மேரேஜ் பண்ணோம். ஒரு எத்தனை பேருனா ஒரு 50 பேர்த்துக்குள்ளே சொல்லி நாங்கள் மேரேஜ் பண்ணோம். ஏன்னா எனக்கு வந்து என் அப்பா இல்லாதனால எனக்கு பெருசாக கிராண்டாக மேரேஜ் பண்ண இஷ்டம் இல்லை. என் அப்பா இருக்கும்போது அப்பா வந்து எப்படி சொல்கிறது, அப்பா இருக்கும்போது வேறு மாதிரி மேரேஜ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தோம். கொஞ்சம் எல்லாத்துக்கும் சொல்லி கொஞ்சம் கிராண்ட். ஆனால் அப்பா இறந்ததுக்கு பின்ன எனக்கு எதுலேயுமே விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஏன்னா நாங்கள் ஒரு 50 பேர்த்துக்குள்ளே சொல்லி தான் மேரேஜ் பண்ணோம். அதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆன டைமில் மேரேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு பார்த்திங்கன்னா யார் யார் தெரியுமா இருந்தோம்? நான், என்னோடய ஹஸ்பண்ட்.
மேரேஜ் முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாம் ஒரு டூரிஸ்ட்டு, எல்லாம் வண்டி ஏறி வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமாம், அன்றைக்கி ஈவினிங் வந்து
நான் நினச்சேன் களை கட்டுன்னு.
ஆமாம், இவங்க வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி. அப்போ இவங்களோட சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்க முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா இவங்க ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து தங்குற அளவுக்கு வந்து அங்கே அவ்வளோ வசதி இல்லை. வீடு இருந்துச்சு, பட் அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா குழந்தைகளும் சின்ன சின்ன குழந்தைங்க நிறைய பேர் இருந்தாங்க. அப்புறம் வயசானவங்களும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் ட்ராவல் கன்னியாகுமரியிலேருந்து கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து உள்ளே வரணும், உள்ளே போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரும்போது அவங்க பெரியவங்கனால ரொம்பவே முடியல. ஸோ அதனால் வந்து அவங்க இருக்க முடியல சுச்சுவேஷன். ஏன்னா கொஞ்சம் வயசானவங்களும் வந்திருந்தாங்க. இருக்க முடியாத சுச்சுவேஷனால அவங்க கிளம்பிட்டாங்க. மேரேஜ் முடிச்சு நாங்கள் வீட்டுக்கு 11 மணி என்னமோ சம்திங்கில் வந்தோம். 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான், என் ஹஸ்பண்ட், அதுக்கு பின்ன என்னோடய அம்மா, என் தங்கச்சி, பின்ன வந்து எங்கள் மாமா, பாட்டி, இவ்வளோ பேர் மட்டும்தான் நாங்கள் இருந்தோம். பின்ன யாருமே இல்லை. என் அப்பா டெத் ஆனதுக்கு பின்னையும் நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம். 3 பேர், ஆமாம், நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம். நான், என் அம்மா, என் தங்கச்சி, 3 பேர் தான் இருந்தோம். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆச்சு பார்த்தீங்களா. எனக்கு மேரேஜ் ஆனதுக்கு பின்னையும் நானும் என் ஹஸ்பண்ட், ஒரு அதை சொன்னல மாமா, பாட்டி, இவங்க மட்டும்தான் நாங்கள் இருந்தோம். பின்ன யாருமே அப்படி இல்லை. எங்கள் அப்பா சைடும் யாரும் எங்களுக்கு இது சப்போர்ட் இல்லை, எங்களுக்கு இல்லை, எனக்கு இல்லை, சரிங்க. அதனால் வந்து என் அம்மா சைடும் இப்படி தான் இருந்தாங்க. அவங்களும் போகிற வேண்டிய சுச்சுவேஷனாக என்னமோ தெரியல, அவங்க கிளம்பிட்டாங்க. எங்கள் பேர் தான் இருந்தோம். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா நான் பொள்ளாச்சிலேருந்து எங்கள் ஊருக்கு வரணும். அப்போ ஊருக்கு வரணும்னா நீங்கள் பாருங்கள், மேரேஜ் ஆன பின்ன ஒரு பொண்ணை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அனுப்பணும்னா யாராச்சும் ஒருத்தங்க வரணும், கூட வருவாங்க இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், வருவாங்க இல்லையா?
ஒருத்தங்களா வருவாங்க, வண்டி பிடிச்சிட்டு எல்லாம் வருவாங்க.
யாராச்சும் வருவாங்க. ஆனால் என் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேடுங்க. உண்மையாக சொல்ல ரொம்ப நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வந்தேன். ரொம்ப சொல்ல முடியாத அளவு வேதனை இருந்துச்சு எனக்குள்ளே. என் அப்பாவும் என் மிஸ்ஸிங், என் அம்மாவுக்கும் ஹெல்த் இஷ்யூவாக இருந்துச்சு, என் தங்கச்சி சின்ன பொண்ணு, எனக்கு சப்போர்ட்டுக்கு சத்தியமாக யாருமே இல்லைங்க. ரொம்ப தனியாக தான் நான் வந்தேன். அங்கேருந்து கிளம்பி புரட்டாசி மாதம் மாப்பிள்ளை வீட்டில் போகக்கூடாது சொல்லி, மாப்பிள்ளை வீட்டுக்கு வரக்கூடாது சொல்லிட்டாங்க. அதனால் 1 மந்த் வந்து என் வீட்டில் தான் நானும் என் ஹஸ்பண்டும் இருந்தோம். அதுக்கு பின்ன 1 மந்த் தாண்டி நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்தோம், வேறு யாருமே வரல என் கூட. நான் ஒரு என்னோடய ட்ரெஸ் மட்டும் தான் பேக் பண்ணிட்டு மட்டும் தான் வந்தேன். எதுவுமே எடுத்துகிட்டு வரல, எந்த திங்ஸும் எதுவுமே இல்லை. நான் என் ஹஸ்பண்ட் கூட நான் மட்டும்தான் வந்தேன். அப்போ வரும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், என்ன தான் நான் என் ஹஸ்பண்ட் வந்து லவ் பண்ணியே மேரேஜ் பண்ணியிருந்தாலும் இந்த இடத்துல லாங்குவேஜ் எனக்கு புரியாது, அதுக்கு பின்ன ஃபுட்டு சேராது, இங்கே இருக்க கல்ச்சர் வேறு மாதிரி எப்படி இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா இங்கே கஷ்டம் எனக்கு கொடுக்கல. பட் என்னென்னா புது இடமே, நமக்கு தெரியாத ஒரு பக்கம் போகிறோமே, எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து என் ஹஸ்பண்டை மட்டும்தான் நம்பி வந்தேன். அங்கேருந்து இவர் சொன்னார், நான் இருக்கேன் நீ வா அப்படி சொல்லி சொன்னார். அதுக்கு பின்ன நான் அங்கேருந்து இங்கே வந்தோம். சத்தியமாக இதுதான் உண்மை. வந்த பின்ன எங்கள் அம்மாவுக்கும் விட ரொம்ப கஷ்டம், ஏன்னா தனியாக புள்ள போகிறாள்னு சொல்லி எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால்